Bigg Boss Tamil season nine day forty டூவோட செகண்ட் ப்ரோமோவில் பார்த்தீங்கன்னா, அது என்ன சண்டைன்னு வந்துட்டா வார்த்தையை கொட்டுறது, இல்லை வாமிட் எடுக்கிற மாதிரி பண்ணுறது, இல்லாட்டா சாப்பாட்டை கொட்டுறது, இதெல்லாம் என்ன பழக்கம் அப்படின்னு சொல்லி விஜய் சேதுபதி ஹவுஸ்மேட்ஸ் கிட்ட கேட்குறாரு. அதுக்கடுத்து தான் என்ன சொல்கிறாருன்னா, அது என்ன சார் வளர்ப்பை பற்றி பேசுறது, அது என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க.
அமிர்தீப் என்ன சொல்கிறாருன்னா, அவர் வந்து எங்களை பண்பாக வளர்த்தாங்கன்னு விக்ரம் வந்து சொல்லியிருக்காரு. அந்த பண்பை வளர்த்தது தானே அப்படின்னு நான் கேட்டேன் அப்படின்னு சொல்லி
சொல்கிறாங்க. அதுக்கு பாரு என்ன சொல்கிறாங்கன்னா, அவர் பண்ணுற சில விஷயம் என்னை ட்ரிகர் பண்ணிடுது, நான் அதனால் வந்து சொன்னேன் அப்படின்ற மாதிரி பாரு சொல்கிறாங்க. உடனே விஜய் சேதுபதி என்ன சொல்கிறாங்க, ஒரு வேளை உங்ககிட்ட வெளில எடுத்து கொடுத்தா நீங்கள் வளர்த்து நல்லா விட்டுருவீங்களோ பண்பா அப்படின்னு சொல்லி அவர் கேட்குறாரு. இது ரெண்டு பேருக்குமே வந்து அரைஞ்ச மாதிரி இருக்குது.
உங்கள் வீட்டில் ஒன்று வளர்த்துருக்காங்க பாரு, உங்கள் வீட்டில் உன்னை எப்படி வளர்த்துருக்காங்க பாரு, உங்கள் வீட்டில் எப்படி கேவலமாக வளர்த்துருக்காங்க பாரு அப்படின்ற மாதிரி ஹவுஸ்மேட்ஸ் கிட்ட கையை காட்டி அவர் வந்து சொல்கிறாரு, இந்த மாதிரிலாம் பேசுகிறது நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேம் விளையாடுறதுக்குள்ளே வந்திருக்கீங்க, அதை பண்ணாமல் மற்ற எல்லா விஷயமும் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்ற ஒரு கஷ்டத்தில் மன வருத்தத்தில் இந்த கேம் இன்னும் எப்போ புரிஞ்சுக்க போகிறாங்கன்றதுல அவர் சொல்கிறாரு. பார்ப்போம் அடுத்து என்னென்ன ஃபயரியாக நடக்குது.